அனைவருக்கும் வணக்கம். thoothukudimeenavan. நம்மள்ட்ட ஒரு ரெண்டு ப்ராடக்ட் கருவாடை நான் காமிக்கேன், நீங்கள் பாருங்கள். இது ரெண்டுமே எங்கள் ஏரியாவில் ரொம்ப ரேராக வரக்கூடியது. அது போக சீசனுக்கு மட்டும் வரக்கூடிய ஒரு கருவாடு. அது என்ன கருவாடு அப்படின்னு காமிக்க. இது வந்து நெத்திலி கருவாடுங்க. பால் நெத்திலி அப்படின்னு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ரொம்ப இடங்கள்ல உங்களுக்கு வந்து பால் நெத்திலி அப்படின்னு சொல்லியிருப்பாங்களா. இந்த பால் நெத்திலி கருவாடு இப்போ நம்மள்ட்ட இருக்குது. இது எல்லாமே நம்மள்ட்ட நம்ம போட்டில் வந்து மீனை பிடிச்சி காயப்போட்டு சேல்ஸ் பண்ணுறோங்க. இந்த கருவாடு வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். எங்கள் ஏரியாவில் ரொம்ப ரேராக கிடைக்கக்கூடியது இப்போ வந்திருக்கு இந்த சீசன். இந்த கருவாடு நம்மள்ட்ட இருக்குது, வேண்டாம் வாங்கிக்கோங்க. இது வந்து உப்பு இல்லாத கருவாடு. நீங்கள் தலையை பிச்சு ஒரு கிரேவியோ ஒரு குழம்போ ஒரு தொக்கோ வரட்டலோ பொரியலோ எது வச்சாலும் சரி, இந்த பால் நெத்திலி கருவாடு அவ்வளோ அருமையாக சூப்பராக இருக்குங்க. வாங்க, இது வந்து சம்பாகுனிங்க. இந்த சம்பாகுனி நம்ம போட்டில் வந்தது தான். நம்ம எங்கள் அப்பா இவங்கெல்லாம் போய் பிடிச்சிட்டு வந்து இதை வந்து காயப்பட்டு வச்சுருக்கோம். இந்த சம்பாகுனி சின்ன பொடுசாக இருக்கிறனால அந்த மீசையெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நரம்பு மாதிரி இருக்கும். அது வந்து உடஞ்சி உடஞ்சி உங்களுக்கு வந்து ஒரு தூள் கடந்த மாதிரி தான் இருக்கும். ஏன்னா இவ்வளோ சின்னதை வந்து நம்ம பக்குவப்படுத்தி வைக்கிறது வந்து ரொம்ப கஷ்டம். எவ்வளோ சீக்கிரம் விற்க முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் நாங்கள் விற்றுருவோம். உங்களுக்கு வேணுன்றாலும் நீங்கள் வாங்கிக்கோங்க. இது வந்து ஒரு துவையல் மாதிரி வைக்கலாம், ஒரு சம்பல் மாதிரி வைக்கலாம், ஒரு இல்லை இட்லி பொடி மாதிரி அரைச்சி நீங்கள் வீட்டில் வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானதுன்னு சொல்லுவாங்க. இதில் வந்து ரொம்ப சத்து இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. எனக்கு என்னென்ன சத்துலாம் தெரியாது. இது வந்து ரொம்ப நைஸாக தான் இருக்கும். பாக்கெட்டில் வரும்போது உங்களுக்கு வந்து கொரியர் வரும்போது கொஞ்சம் உடஞ்சி உடஞ்சி வரலாம். மற்றபடி பார்த்தீங்கன்னா இது வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. அப்படி தூக்கி போடும்போது அப்படி பறக்கிறதா நல்லா காஞ்சு மழை மாதிரி இருக்குது. இப்படி கருவாடு வேணும்டா ஸ்க்ரீனில் தர நம்பரில் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், பாய்.